Sainath builders, Chennai ராஜகீழப்பாக்கத்தில் ready to occupy new flat. மாத வாடகை பட்ஜெட்டில் இஎம்ஐ.
ரஷ்யா உக்ரைன் இடையே தீவிர போர் நடக்கிறது. இருதரப்பிலும் வீரர்கள், மக்கள் என பல ஆயிரம் பேர் கொல்லப்பட்டுள்ளனர். 3 ஆண்டுகளை தாண்டியும் போர் முடிவுக்கு வரவில்லை. நான் அதிபராக இருந்திருந்தால் இந்த போர் மூண்டிருக்காது. அதிபரானதும் போரை நிறுத்துவேன் என்று 2வது முறை தேர்தலில் போட்டியிடும் போதே Trump சொல்லி வந்தார். தேர்தலில் வென்று 2வது முறை அதிபரானதும் ரஷ்ய அதிபர் புட்டினிடம் பல முறை போனில் பேசினார். அதில் முன்னேற்றம் இருந்தாலும் போரை நிறுத்த Putin முன்வரவில்லை. இதற்கிடையே புட்டினை நேரில் சந்தித்து பேச Trump முடிவு செய்தார். இதற்கு புட்டினும் ஒப்புக்கொண்டார். உலகமே எதிர்பார்த்த இந்த சந்திப்பு அமெரிக்காவின் அலாஸ்கா மாகாணத்தில் உள்ள ஆங்கரேஜ் ராணுவ தளத்தில் நடந்தது. விமானத்தில் வந்திறங்கிய புட்டினை மகிழ்ச்சி பொங்க Trump வரவேற்றார். புட்டினும் புன்னகையுடன் கைகுலுக்கி ட்ரம்பை நலம் விசாரித்தார். சிவப்பு கம்பள வரவேற்பு முடிந்ததும் ராணுவ தளத்தில் மூடிய அறைக்குள் Trump Putin பேச்சுவார்த்தை நடத்தினர். கிட்டத்தட்ட 3 மணி நேரம் பேசினர். ரஷ்யா மற்றும் அமெரிக்க உயர்மட்ட குழுவினரும் உடனிருந்தனர். பல விஷயங்களை இருதரப்பினரும் அலசி ஆராய்ந்தனர். போரை நிறுத்த வேண்டும் என்றால் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்ற தங்களது கோரிக்கையை Putin பட்டியலிட்டார். 3 மணி நேர பேச்சுவார்த்தையில் போர் நிறுத்தத்துக்கான எந்த டீலும் வரவில்லை. இருப்பினும் பேச்சுவார்த்தையில் நல்ல முன்னேற்றம் இருந்ததாக இரு அதிபர்களும் கூறினர். பேச்சுவார்த்தை அறையிலிருந்து வெளியே வந்த Trump Putin கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை குறித்து விளக்கினர். அப்போது Trump கூறியதாவது: பேச்சுவார்த்தையில் நல்ல முன்னேற்றம் இருந்தது. பல விஷயங்களை இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டோம். ஆனால் 2 பெரிய விஷயங்களில் ஒரு முடிவு வரவில்லை. இருப்பினும் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. இன்னும் செய்ய வேண்டியது கொஞ்சம்தான். அதில் ஒன்று மிக முக்கியமானது. அதில் தீர்வு காண்பதற்கான வாய்ப்பு மிக அதிகம். இப்போது அது பற்றி பேசவில்லை. அதில் ஒரு முடிவு வரும் வரை ஒப்பந்தம் ஏற்படாது என்று Trump கூறினார். செய்தியாளர்களை சந்தித்த ரஷ்ய அதிபர் Putin, நானும் ட்ரம்பும் ஒரு புரிந்துணர்வை அடைந்துவிட்டோம். எனவே ஐரோப்பிய நாடுகள் தேவையில்லாமல் புதிய பிரச்சனைகளை தூண்ட வேண்டாம் என்றார். உக்ரைன் போர் உண்மையிலேயே துயரமான நிகழ்வுதான். Trump அதிபராக இருந்திருந்தால் நிச்சயம் இந்த போர் மூண்டிருக்காது. இப்போது நடந்த சந்திப்பு போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான துவக்க புள்ளி. இருப்பினும் போருக்கான முதன்மை காரணங்கள் தீர்க்கப்பட வேண்டும். அதுதான் ரஷ்யாவின் பிரதான கோரிக்கை என்று Putin சொன்னார். இதன் தொடர்ச்சியாக 2வது கட்ட பேச்சுவார்த்தை உடனடியாக நடக்கும் என்று Trump கூறினார். இன்னும் பேச வேண்டியது இருக்கிறது. சந்திப்புக்கு முன் இருந்ததை விட மிக சிறப்பான முன்னேற்றத்தை எட்டியிருக்கிறோம். புட்டினுடன் என்ன பேசினேன் என்பது பற்றி உடனடியாக நேட்டோவிடம் பேசுவேன். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கும் நடந்ததை விவரிப்பேன். புட்டினுடன் அடுத்த சந்திப்பு விரைவில் நடத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். அதன் பிறகு புட்டினையும் ஜெலன்ஸ்கியையும் சந்திக்க வைக்க வேண்டும். வாய்ப்பிருந்தால் நானும் அதில் பங்கேற்பேன் என்று Trump சொன்னார்.
அடுத்த சந்திப்பை ரஷ்யாவில் நடத்த வேண்டும், Trump ரஷ்யாவுக்கு வர வேண்டும் என்று Putin அழைப்பு விடுத்தார். அந்த சந்திப்பு எப்போது, எங்கே நடக்கும் என்பது பற்றி அமெரிக்கா, ரஷ்யா விரைவில் முடிவு செய்ய இருக்கின்றன. இதற்கிடையே ரஷ்யாவை உக்ரைன் அதிபர் கடுமையாக சாடினார். ரஷ்யாவுக்கு இன்னும் போரை நிறுத்தும் எண்ணம் இல்லை. பேச்சுவார்த்தையின் போது கூட உக்ரைனை தாக்கிக் கொண்டுதான் இருந்தார்கள் என்றார். அதே நேரம் போரை நிறுத்த Trump மற்றும் அமெரிக்கா எடுத்து வரும் முயற்சிக்கு நன்றி தெரிவிப்பதாக ஜெலன்ஸ்கி கூறினார்.